உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான சொகுசு ஓட்டல்கள் இருந்தாலும், துபாயில் இருக்கும் ஓட்டல்கள் மிகவும் தனித்துவமானவை, ஆடம்பரமானவை. அதிலும் துபாயில் அமைந்துள்ள அட்லாண்டில் த ராயலில் உள்ள ராயல் மேன்ஷன் சூட் உலகிலேயே மிகவும் ஆடம்பரமான தங்கும் அறை என்ற பட்டத்தை பெற்றுள்ளது. அந்த ராயல் மேன்ஷனில் ஓரிரவு தங்குவதற்கான கட்டணம் $1,00,000. இதன் இந்திய மதிப்பு கிட்டத்தட்ட 8.78 கோடியாகும். இந்த அறையில் ஒரு இரவு தங்குவதற்கு கட்டணத்தில் ஒருவர் இந்தியாவின் பணக்கார நகரங்களில் ஒரு ஆடம்பரமான பங்களா மற்றும் ஒரு சொகுசு காரையே வாங்கிவிடலாம். பிரிமியர் ஓட்டலில் ஆடம்பர வசதிகளை பொறுத்தவரை ராயல் மேன்ஷன் சூட் இரண்டு தளங்களை கொண்டுள்ளது மற்றும் நான்கு படுக்கை அறைகள், ஒரு காற்றோட்டமான லிவிங் ரூம், டைனிங் ஹால், சமையலறை, பார், விளையாட்டு அறை மற்றும் ஒரு அலுவலகம் ஆகியவற்றை அடக்கியுள்ளது. ராயல் மேன்ஷன் சூட்டின் மிக முக்கியமான மற்றும் ஆடம்பரமான சிறப்பம்சங்கள்.